Your dream vacation to Hong Kong starts from rupees 74,999 only with GT Holidays.
ஒரு மணி நேரத்துல அந்த ரவுண்டா நான் வரணும்.
2 கோடிக்கு கடத்தப்பட்ட சிறுவன் பின்னணியில் IAS அதிகாரி மனைவியா?
2 கோடி ரூபாய் நான் கையில வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கா நான் 10,000 சம்பளத்துக்கு வேலைக்கு போய்க்கிருக்கேன்.
குஜராத் வீட்டில் எடுத்த விபரீத முடிவு. வழக்கில் ஏற்பட்ட திடீர் ட்விஸ்ட். பூதாகரமாகும் Madurai சம்பவம்.
2 கோடி ரூபாய் நான் கையில வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கா நான் 10,000 சம்பளத்துக்கு வேலைக்கு போய்க்கிருக்கேன்.
ஒரு
Madurai SS colony பகுதியைச் சேர்ந்தவர் ராஜ்குமார். இவருடைய மனைவி மைதிலி ராஜலட்சுமி. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு ராஜ்குமார் உயிரிழந்த நிலையில் மைதிலி ராஜலட்சுமி தனது மகனுடன் வசித்து வருகிறார். இவரது மகன் Madurai யில் உள்ள தனியார் பள்ளியில் 7ஆம் வகுப்பு படித்து வருகிறார். தினமும் பள்ளிக்கு ஆட்டோவில் சென்று வருவது வழக்கம். எப்போதும் போல கடந்த 11ஆம் தேதி காலை ஆட்டோவில் பள்ளிக்கு புறப்பட்டார். ஆட்டோவை டிரைவர் பால்பாண்டி ஓட்டி சென்றார். திடீரென நடுவழியில் அந்த ஆட்டோவை ஒரு கும்பல் வழிமறித்தது. ஆட்டோவுடன் மாணவன் மற்றும் டிரைவர் பால்பாண்டி ஆகியோரை பயங்கர ஆயுதங்களை காண்பித்து கடத்தி சென்றது. பின்னர் அந்த கும்பலை சேர்ந்தவர்கள் மைதிலி ராஜலட்சுமிக்கு போன் செய்து மாணவனை உயிருடன் ஒப்படைக்க வேண்டும் என்றால் 2 கோடி ரூபாய் தர வேண்டும் என்று மிரட்டினர்.
நீ வரல இல்ல உன் பின்னாடி எவனாவது வந்தான்னா என் போனை நான் ஆஃப் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன்டி. யாருக்கா அவனை ரெண்டு வெட்டி வெட்டிட்டு ஆட்டக்காரன் மூஞ்சில ரத்தத்தை பத்தியா உன் மகனையும் வெட்டுவேன். எங்களுக்கு ஈவிரக்கமே கிடையாது.
இது தொடர்பாக SS colony போலீசில் மைதிலி ராஜலட்சுமி புகார் அளித்தார். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த இன்ஸ்பெக்டர் காசி தலைமையிலான தனிப்படையினர் சிறுவன் இருக்கும் இடத்தை ட்ரேஸ் செய்து கடத்தல் கும்பலை விரட்டி சென்றனர். ஆனால் இதை தெரிந்து கொண்ட கடத்தல் கும்பல் சிறுவனையும் ஆட்டோ டிரைவரையும் Madurai அருகே நாகமலை புதுக்கோட்டை 4 வழி சாலையில் இறக்கிவிட்டு தப்பி சென்றது. இதனையடுத்து 3 மணி நேரத்தில் சிறுவனை மீட்ட காவல்துறையினர் தப்பித்து சென்ற கடத்தல் கும்பலை தீவிரமாக தேடி வந்தனர். முதற்கட்டமாக CCTV காட்சிகளின் அடிப்படையில் விசாரணை நடத்தியதில் சிறுவன் கடத்தலில் தொடர்புடைய முன்னாள் காவலர் செந்தில்குமார் என்பவரை தேனி மாவட்டத்தில் வைத்து தனிப்படை கைது செய்தனர். அவரிடம் விசாரணை நடத்தியதில் கடத்தப்பட்ட சிறுவனின் தாயார் மைதிலி ராஜலட்சுமிக்கும் விளாத்தி குளத்தைச் சேர்ந்த சூர்யா என்ற பெண்ணுக்கும் இடையே கடன் வாங்கியது தொடர்பாக பிரச்சனை இருந்தது. இதில் அப்பெண்ணின் சொத்தை ராஜலட்சுமி தனது பெயருக்கு மாற்றிக்கொண்டதாகவும் இதனால் அந்த பெண்ணின் தூண்டுதலின் பெயரில் தூத்துக்குடியைச் சேர்ந்த ரவுடி தலைமையிலான கும்பல் இந்த கடத்தலில் ஈடுபட்டது போலீஸ் விசாரணையில் தெரிய வந்தது. இதனையடுத்து சிறுவன் கடத்தலில் தொடர்புடைய தென்காசியை சேர்ந்த வீரமணி, காளிராஜ், நெல்லையைச் சேர்ந்த அப்துல் காதர் ஆகிய 3 பேரை அடுத்தடுத்து கைது செய்தனர். இருப்பினும் இவ்வழக்கில் முக்கிய குற்றவாளி என்று போலீசார் கூறிய Madurai யைச் சேர்ந்த மகாராஜாவையும் விளாத்திக்குளத்தைச் சேர்ந்த பெண் சூர்யாவையும் தனிப்படையினர் தேடி வந்தனர். இதில் கடத்தலுக்கு தூண்டுதலாக இருந்த சூர்யா குஜராத்தில் பணியாற்றும் IAS அதிகாரியின் மனைவி என்று கூறப்பட்டது அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் போலீசாரால் தேடப்பட்டு வந்த சூர்யா குஜராத்தில் உள்ள வீட்டில் விபரீத முயற்சி எடுத்து உயிரிழந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனை அறிந்து அதிர்ச்சியடைந்த சூர்யாவின் தாயார் Madurai காவல் ஆணையர் அலுவலகத்திற்கு நேரடியாக வந்து புகார் அளித்தார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசியவர், குஜராத்தில் பணியாற்றும் ரஞ்சித் குமார் IASஐ மணந்து கொண்ட என் மகள் சூர்யாவுக்கும் Madurai யில் உள்ள மைதிலி என்ற ராஜலட்சுமிக்கும் பிரச்சனை இருந்தது. அதில் என் மகளின் பணம் சொத்துக்களை மோசடி செய்து அபகரித்துக் கொண்டனர். அது மட்டும் இன்றி அவரின் மகனை கடத்தினார் என்று போலீசில் பொய்யான புகார் கொடுத்து ஊடகத்தில் செய்தி வெளியிட்டு அசிங்கப்படுத்திவிட்டனர். அந்த மன உளைச்சலில் எனது மகள் சூர்யா விபரீத முடிவு எடுத்துவிட்டார். அவரது தவறான முடிவிற்கு காரணமான மைதிலி, ராஜலட்சுமி உள்ளிட்டவர்கள் மீது போலீஸ் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். சூர்யாவின் தாயார் கொடுத்த புகார் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் போலீசார் சூர்யா மரணம் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். சிறுவன் கடத்தல் வழக்கில் தொடர்புடையதாக கூறப்படும் சூர்யா குஜராத் IAS அதிகாரி ரஞ்சித்குமார் மனைவி என்று சொல்லப்பட்டாலும் இருவரும் கடந்த சில மாதங்களாக பிரிந்து தனித்தனியே வாழ்ந்து வருவதாக கூறப்படுகிறது. ஆனால் சூர்யா பிரிந்து வாழ்ந்து வந்த நிலையில் குஜராத்தில் உள்ள கணவன் வீட்டிற்கு சென்று அவர் ஏன் இந்த விபரீத முடிவு எடுத்தார் என்பது குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.